அனைவருக்கும் வணக்கம். வேலூர் மாவட்டம் ஒடுக்கத்தூரை அடுத்த சேர்ப்பாடி ஊராட்சிக்கு உட்பட்ட பொம்மன்குட்டை கிராமத்தை சேர்ந்தவர்தான் சந்திரன். இவருடைய மகன்தான் ஜீவா, வயது முப்பது. இவருக்கும் ஒடுக்கத்தூரை அடுத்த ஆத்துமேடு பகுதியை சேர்ந்த டயானா என்ற இருபத்தைந்து வயது நபருக்கும் திருமணம் நடைபெற்றது. இவர்களுக்கு இரண்டு வயதில் ஒரு பெண் குழந்தை உள்ளது. இந்நிலையில்தான் டயானா மீண்டும் கர்ப்பமாக இருந்துள்ளார். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி பிரசவ வலி ஏற்பட்டதால் டயானாவை ஒடுக்கத்தூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அனுமதித்தனர். அங்கு அவருக்கு அழகான பெண் குழந்தையும் பிறந்தது. தொடர்ந்து டயானாவிற்கு இரத்த அளவு குறைந்திருந்ததால் அவரை வேலூர் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். பின்னர் ஒன்பது நாட்கள் கழித்து நேற்று முன்தினம் தாயும் குழந்தையும் மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு அவரது கணவருடன் வந்தனர். காலை ஒன்பது மணி அளவில் டயானா குழந்தையுடன் வீட்டிற்கு வந்துள்ளார். ஆண் குழந்தை பிறக்கும் என்று எதிர்பார்த்த தம்பதி மீண்டும் இரண்டாவது பெண் குழந்தை பிறந்ததால் கடும் ஆத்திரத்தில் இருந்துள்ளனர். இதனால் வீட்டின் அருகே இருந்த பப்பாளி மரத்தை வெட்டி அதில் வடியக்கூடிய விஷம் நிறைந்த அந்த பாலை கல் நெஞ்சம் படைத்த தாயும் தந்தையும் பெற்ற இரண்டாவது பெண் குழந்தை என்றும் பாராமல் பிஞ்சு குழந்தைக்கு ஊற்றியுள்ளனர். சிறிது நேரத்திலேயே அந்த குழந்தை வாய் மூக்கில் ரத்தம் கொட்டி துடிதுடித்து இருந்துள்ளது. பின்னர் இது எதுவுமே நடக்காதது போல குழந்தை திடீரென மூச்சு பேச்சு இல்லாமல் உள்ளது. உடனே வந்து பார்க்கும்படி டயானா தனது தாய் தந்தைக்கு தகவல் கொடுத்துள்ளார். இதனால் அவர்கள் விரைந்து வந்து பார்த்தபோது குழந்தை இறந்ததும் தெரிய வந்தது. அப்போது குழந்தை எப்படி இருந்தது என்று டயானாவின் தந்தையான சரவணன் கேட்டிருக்கிறார். அதற்கு ஜீவாவோ, முதல் குழந்தை தேஜா போர்வை எடுத்து குழந்தை முகத்தில் போட்டு விட்டதால் தான் குழந்தை இறந்தது என்று கூறி இருவரும் நாடகமாடியும் உள்ளனர். பின்னர் டயானாவின் தந்தையும் தாயும் சிறிது தூரம் சென்று பேசிக் கொண்டிருந்தனர். அதற்குள் ஜீவாவும் அவரது மனைவியான டயானாவும் சேர்ந்து அவசர அவசரமாக வீட்டின் அருகே விவசாய நிலத்திற்கு தண்ணீர் செல்லும் கால்வாயில் பள்ளம் தோண்டி குழந்தையின் சடலத்தை புதைத்துள்ளனர். இதனால் சந்தேகமடைந்த டயானாவின் தந்தையான சரவணன் உடனடியாக வேப்பங்குப்பம் போலீசில் புகார் அளித்திருக்கிறார். போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தினர். ஆனால் கணவன் மனைவியான ஜீவா மற்றும் டயானா இருவருமே பேசி வைத்தது போல ஒரே பதிலை கூறியுள்ளனர். மேலும் பெற்ற குழந்தை இறந்து துக்கம் கூட இல்லாமல் கணவன் மனைவி இருவருமே வழக்கம் போல வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருந்தனர். போலீசாரும் விசாரித்தபடி அவர்களை கண்காணித்துக் கொண்டிருந்தனர். பின்னர் மாலையில் சூரியன் மறைந்து சற்று இருட்டாக தொடங்கியதுமே டயானா தனது முதல் குழந்தையை அங்கேயே விட்டுவிட்டு நைசாக வீட்டின் பின்புறமாக தப்பியோடிவிட்டார். போலீசார் சுதாரித்துக் கொள்வதற்குள் ஜீவாவும் அங்கிருந்து தப்பியோடி தலைமறைவாகிவிட்டார். இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் கணவன் மனைவி இருவரையுமே துரத்திச் சென்றனர். அங்கு முழுவதும் மலைகள், காடுகள் என்பதால் கண் இமைக்கும் நேரத்தில் இருவருமே காற்றுக்குள் சென்று தலைமறைவாகிவிட்டனர். தனது பெற்றோரை காணாமல் முதல் குழந்தை கதறி அழுதது கல் நெஞ்சையே கரைய வைத்ததாக இருந்தது. போலீசார் அந்த குழந்தையை மீட்டு தாத்தா பாட்டியிடம் ஒப்படைத்தனர். இதையடுத்து வருவாய்த்துறையினர் முன்னிலையில் புதைக்கப்பட்ட பச்சிளம் பெண் குழந்தையின் உடலையும் தோண்டி எடுத்து பிரேத பரிசோதனை செய்வதற்கான நடவடிக்கையும் எடுத்திருக்கின்றனர். குழந்தையின் உடல் இன்று தோண்டி எடுக்கப்பட்டது. இதையடுத்து தப்பி ஓடிய ஜீவா மற்றும் அவரது மனைவியான டயானா மீதும் வழக்கு பதிவு செய்ததோடு அவர்களை கைது செய்யவும் தற்போது தீவிரம் காட்டி வருகிறார்கள் போலீசார்.